இப்போது சமீபத்தில் வெள்ளம் வந்தது. அதில் வந்து இந்த தமிழக அரசனுடைய திராவிட மாடலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சது. இப்போ இதற்கு பிறகு இப்போ ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது கடந்த 2000, அந்த 2000த்திற்கு பிறகு ஜனவரி 1 2000 அதுக்கு பிறகு இந்த நீர்நிலை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நிலங்களுக்கு எந்தெந்த நிலங்களுக்கு பட்டா வழங்கி இருக்காரோ அது எல்லாமே ரத்து செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் எத்தனை நீர்நிலை பட்டாக்கள் அது போல் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டு 6 மாதத்துக்குள்ள பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இதை அந்த வெள்ளம் வந்தப்போ அந்த வடிகால் பிரச்சனை அதை பற்றி பேசுகிறீங்க. அந்த நேரத்தில் வந்து துரைமுருகன் அவர்கள் பேசிய அந்த டைலாக்கு நமக்கு ஞாபகம் வருது. நீர்நிலை அது இடத்த கட்டிட்டோன்னா அதுக்கு ரொம்ப கோபம் வந்துடும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அவங்களே என்ன பண்ணாங்கன்னா நீர்நிலையை ஒட்டி எப்படி அவங்க பட்டா வணங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 5 வருடங்களுக்கு மேலே இருந்தால் தான் அந்த இடத்துல பட்டா கொடுக்கறதுங்கிறத மாட்டி அது 3 வருடமாக குறைத்தது வந்து கருணாநிதி பீரியடில் தான் அப்படிங்கிறது. ஸோ பெரும்பாலான ஏரிகளை வந்து தூத்து தான் இவங்க பல கட்டடங்கள் அரசு கட்டடங்களே கட்டியிருக்காங்கங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த தீர்ப்பு வழங்கிய நீதிபதியே சொல்லியிருக்கா, நம்ம இருக்கக்கூடிய இந்த கோர்ட்டே கூட நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டது தான் பல இடங்களில் இருக்கிறது. குறிப்பாக மதுரையில் கிருதமால் நதிங்கிறது நம்ம வைகை அந்த ரோடு அகலப்படுத்தியதுனால அது வந்து வடிகால் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு கிருதமால் நதிங்கிறது ஒரு பெருசாக இருந்தது, ஒரு சாக்கடை மாதிரி ஒரு குறுகலாக கொண்டு வந்து விட்டாச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. 2 கண்மாய்களை ஒட்டி, அதாவது பேருந்து நிலையத்திலிருந்து கோமதிபுரம் வரைக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு சாலை மேம்பாலம் கட்டுறாங்க. அதை வைத்து 2 கண்மாய்களை வந்து இவங்க தூத்து அதில் சில மாற்றங்களை செய்து இந்த கட்டடம் இந்த இதை மேம்பாலத்தில் கட்டுவதனால இமிடியட்டாக அந்த வேலையை இடைக்கால தடை வந்து ஆரம்பத்தில் ஒரு நீதிபதி GR Swaminathan அவர்கள் அதுக்கு தடை வைக்கிறார். ஆனால் இந்த தடையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இது வந்து வளர்ச்சி திட்டம் நடக்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் அப்படி இருக்கும், அதுக்காக இதை இந்த ப்ராஜெக்டே நிறுத்துறது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு புகழேந்தின்னு இன்னொரு ஜட்ஜு சொல்கிறாங்க. இவங்க 2 வெவ்வேறு கருத்துக்களை நீதிபதி சொன்ன உடனே தண்டபாணிங்கிற அடுத்த நீதிபதிக்கு அமர்வுக்கு இது போகும் பொழுது தான் அவர் என்ன சொல்றார், GR Swaminathan அவர்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வளர்ச்சிங்கிற பேரில் நீர்நிலைகளை இப்படி பாழ்படுத்துவதையும் இஷ்டத்துக்கு பட்டா வழங்குவதையும் நம்மளால் ஏற்க முடியாது.
அப்படின்னு அவர் சொன்ன பிறகு மீண்டும் இதை இந்த 2 நபர் ஜட்ஜு அந்த பெஞ்சுக்கே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேங்கிறப்ப இவங்க இந்த 2 நீதிபதிகளும் இப்போ இந்த அப்சர்வேஷன் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் எது எதெல்லாம் பட்டா கொடுத்தீங்களோ அதையெல்லாம் ஸ்குவாஷ் பண்ணணும், 6 மாதங்களுக்குள்ளே அவங்க கேட்குற அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறது. அதாவது நீர்நிலை என்பது அது பொது சமூகத்திற்கு உரியது, அது வந்து மனித குலத்திற்கு மட்டும் இல்லை, ஆடு விலங்குகளுக்கும் உரியது, பறவைகளுக்கும் உரியது. எல்லாரும் அங்கே தானே பார்க்குறோம். பல மைக்ரேட்டரி பேர்ட்ஸே வந்து ஆற்று பகுதிகளில் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அங்கே முட்டை பிரித்து குஞ்சு பிரித்து அந்த வலசை வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் பல இடங்களில் வனவிலங்குகள் வந்து அங்கே நீர் கிடைக்காம மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிக்கு வரக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதனால் வந்து ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் கூட நடக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் பல இடங்களில் பார்க்குறோம். கேரளாவில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், ஐடியுடைய ஹப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெங்களூரில் தண்ணி கிடைக்காம எப்படி கஷ்டப்படுறாங்கங்கிறத பல வீடியோ பதிவுகள் வந்து கொண்டு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். காரணம், பார்க்குறதையெல்லாம் தூத்திட்டு கட்டடமாக எழுப்பலாம், வனத்தை அழித்து விட்டு பெரிய வானுயர்ந்த கட்டடமாக கட்டுவோம். நீர்நிலைகளை இங்கே இருக்கக்கூடிய பெயர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், பல அரசு அலுவலகங்கள், இன்னும் சொல்லப்போனால் வள்ளுவர் கோட்டமே ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டது தான் என்று பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இது மாதிரி இப்போ வேளச்சேரி போன்ற பகுதிகளெலாம் இந்த சதுப்பு நில பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஐடென்டிஃபை பண்ண இடங்களில் நீங்கள் கட்டடம் கட்ட அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு இப்போது கோர்ட்டு அந்த கொடுத்தது. அப்படி இருந்தால் கூட பல பில்டர்ஸ் இந்த அரசுக்கு அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து விட்டு பலரும் சாதித்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கிறோம். ஆகவே இந்த தீர்ப்பு உண்மையிலேயே சுற்றுச்சூழலின் மீது ரொம்ப அவேர்னஸோடு இது செய்யப்பட வேண்டும். இல்லாட்டினா நீர்நிலைகளே இல்லாமல் போச்சுன்னா மனித சமூகமே என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மதுரை போன்ற இடங்களுக்கே இப்படி ஆயிடுச்சுன்னா மெட்ராஸ் எல்லாம் சொல்லி கேட்கவே வேண்டாம். இங்கே கட்டியிருக்கிறது பெரும்பாலான கட்டிடங்கள் ஏரி மேலேயும் ஆற்று மேலேயும் தான். ஆனால் இவங்களுக்கு அந்த ரோடுக்கு பேர் வந்து லேக் வியூ ரோடுன்னு வச்சுப்பாங்க. என்னடான்னா ஏரியை தூத்து தான் அந்த இடத்துல நாங்கள் கட்டடம் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி பல இடங்கள் நாம் பார்க்குறோம். ஆகவே இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு இதை செயல்படுத்துமா அப்படிங்கிறது தான். ஏன்னா பல நேரங்களில் நீதிமன்றமே ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு, நாங்கள் என்ன தீர்ப்புகளை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் பல நேரங்களில் அதை செய்வதில்லைன்னு. அது போன்ற அதிகாரிகள் மீது அபராதமே விதிக்கணும்னு ஒரு சில பேருக்கு இப்போ அபராதம் விதிச்சாங்க. இப்போ இது வந்து முக்கியமானது. ஏன்னா இது பல ரியல் எஸ்டேட் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு தான் கட்டிகிட்டு இருக்கான். அவர்களுக்கு ஆதரவாக இந்த அரசு செயல்பட போகிறதா, இல்லை சுற்றுச்சூழலின் மீது மிகுந்த அக்கறையோடு தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து செயல்பட போகிறதாங்கிறத காலம்தான் பதில் சொல்லும்.